இருக்கின்றார். அதனால்தான் இந்த பகுதியில் இளைஞர்கள் விளையாட வேண்டும் என்ற கோரிக்கையை இன்றைக்கு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் இருந்த 8வது சாலையில் இருந்த அந்த OSR லேண்டை கூட இன்றைக்கு சென்னை மாநகராட்சியிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், மாமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றிருக்கின்ற நம்முடைய முருகேசன் அவர்களுடைய பெருமுயற்சியால் இந்த பகுதியினுடைய வளர்ச்சி கழக நிர்வாகிகளோடு இணைந்து பல பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த பகுதியில் மழை நேரங்களில் மழையால் பாதிக்கப்படக்கூடாது என்பதனால்தான் இந்த நூக்கம்பாளையம் இணைப்பு சாலைக்கு ஒரு புதிய மழைநீர் கால்வாய் இன்னும் ஒரு சில நாட்களில் நாம் அந்த பணியை துவங்க உள்ளோம் என்பது இன்னொரு கூடுதல் மகிழ்ச்சி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஆகவே தொடர்ந்து இந்த பகுதியினுடைய வளர்ச்சி, இப்ப பல பகுதிகளில் மின்விளக்குகள் எரியாமல் இருக்கிறது, மழைநீர் கால்வாயில் உடனடியாக மாமன்ற உறுப்பினரிடம் சொல்லி அந்த பணிகள்லாம் இன்னும் ஒரு சில நாட்களில் நடந்து முடிந்து உங்களுடைய பயன்பாட்டு கொண்டு வரப்படும் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, உங்களுடைய நேரத்தின் அருமை கருதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுடைய திராவிட மாடலுடைய அனைவரும் சமம், அனைவரும் பல பணிகளை நாம் செய்து முடிக்கின்ற வகையில் தொண்டர்களாக இருந்து இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்காக இந்த செம்மஞ்சேரி 200வது வட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டையாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தேர்தலில் எல்லாம் அதிகமான வாக்குகளை பெற்றுத்தந்த கழக நிர்வாகிகளுக்கு இந்த கூட்டத்தின் சார்பாக உதயநிதி அவருடைய பிறந்த நாள் விழாவை நலத்திட்ட உதவிகளோடு மாபெரும் நிகழ்வாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற வட்டக்கழக செயலாளர் உள்ளிட்ட முருகேசன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகளை வாழ்த்தி நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்திருக்கின்ற நம்ம மகளிர்லாம் அவங்கவுங்க இருக்கையில அப்படியே உட்காருங்க. நம்முடைய தயவு செஞ்சு அவங்கவுங்க சேர்ல இருக்கையில உட்காருங்க, யாரும் எழுந்துக்காதீங்க. தயவு கூர்ந்து சொல்றேன், அவங்கவுங்க இருக்கையில அப்படியே உட்காருங்க. வந்திருக்கிற மகளிர்லாம் அப்படியே உட்காருங்க. வந்திருக்கின்ற மகளிர்லாம் யாரும் எழுந்துக்காதீங்கம்மா. சேர்ல அப்படியே உட்காருங்க. ஏன் எழுந்துக்கிறீங்க? கண்டிப்பா எல்லாருக்கும் உண்டு. அனைவருக்கும் உண்டு. நம்முடைய டோக்கன் வச்சுக்கிறவங்க முன்னாடி அவங்களே கூப்பிடுவாங்க. கண்டிப்பா அனைவருக்கும் உண்டு. ஏம்மா, ஏன் தாய்மார்கள்லாம் தயவு செஞ்சு அவங்க இருக்கையில அப்படியே உட்காருங்க. அம்மா, எழுந்துக்காதம்மா.
அப்படியே உட்காருங்கம்மா. கண்டிப்பா யாரும் எழுந்துக்காதீங்க. தயவு கூர்ந்து யாரும் எழுந்துக்காதீங்க. அவங்க இருக்கையில அப்படியே உட்காருங்க. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அனைவருக்கும் கொடுப்பாரு. யாரும் அவங்க இருக்கை விட்டு எழுந்துக்காதீங்க. டோக்கன் வச்சிருக்க மட்டும் வாங்க. அம்மா, இருக்கை விட்டு எழுந்துக்காதீங்கம்மா, அவங்களே கூப்பிடுவாங்க. முதல்ல மாற்றுத்திறனாளிக்கு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு உங்களை எல்லாரையும் கூப்பிட்டு வரமா. டோக்கன் வச்சிருக்க மட்டும் வாங்க. யாரும் எழுந்துக்காதீங்க. அவங்க இருக்கையில இருந்து யாரும் எழுந்துக்காதீங்க. நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் கண்டிப்பா எல்லாருக்கும் கொடுப்பாரு.